தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
ஊனமுற்றவர்களுக்கான பயண அனுபவத்தை மேம்படுத்த புதுமையாளர்களுக்கு சவால் விடுப்பு. ஃபின்டெக் உடனான நிதி பரிவர்த்தனைகள் எளிதானது, ஆனால் தடைகள் உள்ளதாக கூறியுள்ள நிபுணர்கள். அப்ஷர் தளத்தின் மூலம் சிறு விபத்து அறிக்கை மற்றும் வாகன உரிமை பரிமாற்றத்தை பதிவு செய்யலாம். புற்றுநோய்க்கான சர்வதேச ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்துள்ள சவுதி அரேபியா.
விரிவான செய்திகள்.
மக்காவில் ஊனமுற்றவர்களுக்கான பயண அனுபவத்தை மேம்படுத்துவதற்கான வழிகளை கண்டறிய புதுமையாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர்களுக்கு சவால் விடுக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு தீர்வுகளை உருவாக்கவும் ஆதரவை வழங்கவும் பெரிய மசூதி மற்றும் நபிகள் நாயகம் மசூதியின் விவகாரங்களுக்கான பொது ஆணையம், உம்முல் குரா பல்கலைக்கழகம் மற்றும் முதலீட்டு வணிக வாதி மக்காக்கோ நிறுவனத்தில் ஒரு வார கால நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தன. தவாஃப், சயி, ஹஜ் சடங்குகளை முடிக்க கடினமாக இருக்கும் மக்களுக்கு உதவ புதுமையான வழிகளை உருவாக்குவதன் மூலம் பயணிகள் சேவைகளை மேம்படுத்துவதே இதன் நோக்கம். இந்த கூட்டு முயற்சியில் நிறுவனத்தின் பங்கு குறித்து பெருமிதம் கொள்வதாக வாதி மக்காவின் தலைமை நிர்வாக அதிகாரி அலி அல் ஷோரி கூறினார். பயணிகளின் தேவைகளை சிறப்பாக செய்யக்கூடிய புதுமையான தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை உருவாக்க சிறந்த கருவிகளுடன் முப்பத்து ஒன்பது குழுக்களில் இருநூற்று ஐம்பது பேர் பணியாற்றி வருவதாக உம்முல் குரா பல்கலைக்கழகத்தின் ஆசிரிய உறுப்பினர் அம்மார் அத்தர் கூறினார். வாதி மக்கா தொழில் முனைவோர் திட்ட பொறியாளர் அகமது மோர்சி சவாலில் பங்கேற்பவர்களுக்கு புனித பயண அனுபவத்தை கணிசமாக மேம்படுத்தக்கூடிய யோசனைகளை கொண்டுவர தேவையான கருவிகள் வழங்கப்பட்டதாக அவர் கூறினார். நடுவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த திட்டங்களுக்கு பத்தாயிரம் ரியால் பரிசுகள் வழங்கப்படும். தொழில்நுட்பங்களின் விரைவான வளர்ச்சியால் நிதி பரிவர்த்தனைகள் எளிதாக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனால் அவற்றை கடக்க இன்னும் தடைகள் உள்ளதாகவும் சவுதி வெஞ்சர் கேபிட்டல் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி நபில் கோஷா கூறினார். இந்த பொருளாதார தடைகளை எதிர்த்து போராட உதவும் தொழில்நுட்பங்களின் வளர்ச்சிக்கு முதலீட்டாளர்கள் நிதியளிக்க வேண்டும் என்று ஊழல் எதிர்ப்பு ஏஜென்சிகள் மற்றும் நிதி புலனாய்வு பிரிவுகளின் அரபு மன்றத்தின் குழு உறுப்பினர் கோஷா கூறினார். இந்த துறையில் முதலீடு செய்வதன் மூலம் உலகின் முன்னணி நிதி நிறுவனங்களின் மூலதனம் ஈர்க்கப்படுவதாகவும் அவர் கூறினார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் வளரும் நிறுவனங்கள் மற்றும் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களிடையே துறைசார் முதலீடு, புதுமை மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பது வலியுறுத்தியது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதலீட்டு நிதிகளை தொழில்நுட்பம் மற்றும் வளர்ந்து வரும் நிறுவனங்களில் முதலீடு செய்ய சவுதி வெஞ்சர் இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனத்தின் முன்முயற்சி தூண்டியதாக கோஷா கூறினார்.
ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலம் முதலீட்டாளர்கள் பொறுப்பான முதலீட்டின் தரங்களை மறுவரையறை செய்கிறார்கள் மற்றும் வணிக நடத்தைக்கான அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிறார்கள். விஷன் இரண்டாயிரத்து முப்பது புத்தாக்கம் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களில் கவனம் செலுத்துகிறது. இந்த துரிதப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் மாற்றத்துடன் வேகத்தை தக்க வைக்கும் தீர்வுகளை கண்டறிய பல்வேறு துறைகளில் புதுமை மற்றும் படைப்பாற்றல் ஆகியவை முக்கியமான கருவிகளாகும். இதில் முக்கியமானது நிதி குற்றங்களுக்கு எதிரான போராட்டம் என்று கோஷாக் கூறினார். சவுதி அரேபியாவில் உள்ளவர்கள் உள்துறை அமைச்சகத்தின் மின்னணு தளமான அப்ஷரில் பதிவு செய்வதன் மூலம் சிறிய விபத்து வழக்குகளை புகாரளிக்கலாம். ரியாதில் உள்ள பொது பாதுகாப்பு தலைமையகத்தில் உள்துறை அமைச்சர் இளவரசர் Abdul Aziz bin Saud bin Naif தலைமையில் நடைபெற்ற விழாவில் பொது பாதுகாப்பு இயக்குநர் லெப்டினன்ட் ஜெனரல் முகமது அல் பசாமி அவர்களால் தொடங்கப்பட்ட பல புதிய அப்ஷர் ஆன்லைன் சேவைகளில் இதுவும் ஒன்றாகும். மற்ற பொது பாதுகாப்பு ஆன்லைன் சேவைகளில் வாகன உரிமையை ஒரு நிறுவனத்திடமிருந்து ஒரு தனிநபருக்கு மாற்றுவது, தனிப்பட்ட ஏல சேவை, எண் தட்டு பரிமாற்ற சேவை, வங்கி அட்டைகளில் செய்யப்பட்ட நிதி மோசடி சம்பவங்களை புகாரளிக்கும் சேவை, போக்குவரத்து மீறல்களை செலுத்துவதற்கான காலக்கெடுவை நீட்டிப்பதற்கான சேவை, சுங்க அட்டை காட்சி சேவை, சவுதிக்கு வெளியே எந்த விபத்தும் நடக்கவில்லை என்பதை நிரூபிக்கும் சான்றிதழின் சரிபார்ப்பு சேவை, போக்குவரத்து சேவைகளுக்காக உருவாக்கப்பட்ட போர்ட்டல் சேவை மற்றும் நம்பர் பிளேட் மாற்று சேவை ஆகியவை அடங்கும். சவுதி தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆணையம் மற்றும் நேஷனல் உடனான மூலோபாய கூட்டாண்மை மூலம் குடிமக்கள், வெளிநாட்டவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் தங்கள் நேரத்தையும் முயற்சியையும் மிச்சப்படுத்தவும் செயல்முறைகளை சுமூகமாகவும் எளிதாகவும் முடிக்க மின்னணு சேவைகள் மற்றும் டிஜிட்டல் தீர்வுகளை இந்த சேவை வழங்குகிறது. சவுதி அரேபியா உலக சுகாதார அமைப்பின் சிறப்பு நிறுவனமான புற்றுநோய்க்கான சர்வதேச ஏஜென்சியில் அதிகாரப்பூர்வமாக இணைந்துள்ளது. பிரான்சின் லியோனில் நடைபெற்ற ஐஏஆர்சியின் ஆளும் குழுவின் அறுபத்து ஆறாவது அமர்வில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. சவுதி ஹெல்த் கவுன்சிலின் பொதுச் செயலாளர் டாக்டர் நஹர் அல் அசேமி ஐஏஆர்சியில் சவுதி அரேபியாவின் பங்கு, குறிப்பாக நோய் தடுப்பு மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி மூலம் புற்றுநோய் மற்றும் தொடர்புடைய சவால்களை எதிர்த்து போராடுவதில் நாட்டின் உறுதிப்பாட்டை சுட்டிக்காட்டுகிறது என்று வலியுறுத்தினார். பிரான்சுக்கான சவுதி அரேபியாவின் தூதரும் யுனெஸ்கோவுக்கான சவுதி அரேபியாவின் நியமிக்கப்பட்ட நிரந்தர பிரதிநிதியுமான ஃபஹாத் அல் ருவைலி அல் அசேமி தலைமையிலான குழுவுடன் நிகழ்வில் கலந்து கொண்டார். தேசிய புற்றுநோய் மையத்தின் பொது இயக்குநர் முஷாபாப் அலி அல் ஆசிரி, கிங் ஃபைசல் சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் துணை இயக்குநர் அலி அல் சஹரானி, ஐஏஆர்சி நெறிமுறை குழுவின் தலைவர் மற்றும் மருத்துவமனையில் பெருங்குடல் அறுவை சிகிச்சை நிபுணர் சமர் அல் ஹோமோத் ஆகியோர் பங்கேற்றனர். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஒன்று, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்று, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம், அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஆறு எட்டு.
ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று எழுபத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து இருநூற்று பதினாறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து எண்ணூற்று நாற்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து நான்காயிரத்து எழுநூற்று இருபதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்து அளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.